வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. வரக்கூடிய பண்டிகைகளுக்கான பிரசாதம் ரெசிபிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில வரலட்சுமி நோன்பு, ஆவணி ஆவட்டம், இதெல்லாத்துக்கும் நம்ம பண்ணக்கூடிய உளுந்து வடை தான் நம்ம பண்ண போறோம். அதுவும் ரொம்ப ஈஸியா மிக்சிலேயே அரைச்சி மேல நல்லா மொறுமொறுன்னு இல்ல நல்லா சாஃப்டா பஞ்சு போல ரொம்ப எண்ணெய் குடிக்காம ஈஸியா பண்ணலாம். மிக்சியில அரைக்கும் போது ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நம்ம பார்த்து பண்ணலாம். உளுந்து அரைக்கும் போது எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிற அளவும் நம்ம பார்க்கலாம். புதுசா பண்றவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க மிக்சியில அரைச்சி நல்லா சூப்பரான உளுந்து வடை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா குவாலிட்டியானதா ஃப்ரெஷ்ஷான உளுந்தா நம்ம எடுத்துக்கணும். இதை நல்லா தண்ணி தெளிஞ்சு வர்ற அளவுக்கு வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அரை மணி நேரம் வெளியிலேயே ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா அரைக்கும் போது இது நல்லா கூலா இருக்கிறதுனால மிக்சியும் சூடாகாது, மாவும் வந்து நமக்கு நல்லா காணும். பாருங்க, ஒரு மணி நேரம் இந்த உளுந்து நல்லா ஊறியாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேல ஊற வைக்க வேண்டாம். ஏன்னா அதிகமா ஊற ஊற இந்த உளுந்து என்ன பண்ணும்னா தண்ணி அதிகமா அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம வடை பண்ணும்போது இந்த வடை வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இப்ப இந்த தண்ணியை கம்ப்ளீட்டா ட்ரைன் பண்ணிடலாம். பாருங்க, கம்ப்ளீட்டா நான் ட்ரைன் பண்ணிட்டேன். இப்ப இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஃபில்டர் பண்ணிருக்கிற இந்த உளுந்தை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்ப இதெல்லாம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம மிக்சியில அரைச்சிக்கலாம். ஸ்டார்டிங்ல நமக்கு அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும். நல்லா விட்டு விட்டு அரைக்கணும். இந்த சைட்ல எல்லாம் ஒட்டி வரும் இல்லையா, அதெல்லாத்தையும் எடுத்து விட்டு இது கொஞ்சம் மசீர அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல நான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் சேர்த்து அரைச்ச உடனே உளுந்தெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஓரத்துக்கு வந்து சென்டர்ல இந்த மாதிரி இருக்கும். எம்டியா வந்து பிளேட் சுத்தும். அந்த மாதிரி வரும்போது இது எல்லாத்தையும் நல்லா தள்ளி விட்டுட்டு திரும்ப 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 நம்ம இது வந்து நைஸா அந்த ஒரு மாதிரி ரவா பதம் மாதிரி வந்துடும். அது வரைக்கும் நம்ம அரைச்சுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்ச போது சென்டர்ல எல்லாம் எம்டியாவும் சுத்தி பருப்பு இருந்தது இல்லையா, அப்ப செகண்ட் டைம் அதே மாதிரி நான் அரைச்சி எடுத்த போது இந்த பருப்பெல்லாம் வந்து பாருங்க சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிருக்கு. பாருங்களேன், மிக்சி ஜார் நான் ஃபுல்லாவே காமிக்கிறேன். இந்த மாதிரி பருப்பு சேர்ந்து வந்து நம்ம அரைக்கும் போது அப்படியே பந்து மாதிரி வந்து சுத்த ஆரம்பிக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம திரும்பவும் அரைச்சுக்கணும். இப்ப மூணாவது தடவை பாருங்க, இது எல்லாம் சேர்ந்து அழகா மாவு மாதிரி நமக்கு அரைக்கிறதுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கல. அதாவது உளுந்து ஊறும் இல்லையா, அப்ப வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணிடும். நம்ம அதை கொஞ்சம் எடுத்து விட்டு கொஞ்சம் அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியை ஃபுல்லா அதை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்ப பாருங்களேன், லேசா ஒரு ரவா பதம் மட்டும் இருக்கும் பாருங்க. ஆல்மோஸ்ட் வந்து இது ஃபைன் பேஸ்ட் அந்த மாதிரி வந்தாச்சு.
இப்ப நம்ம தண்ணி சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்ப எவ்வளவு தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிற அளவு நான் சொல்றேன். நம்ம இந்த கப்ல தான் உளுந்து அளந்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா? நம்ம உளுந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இந்த தண்ணியை கால் கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு தண்ணி நான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த தண்ணியை ஒரே டைம் நம்ம சேர்க்காம இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டு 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 நம்ம அரைக்கணும். நல்லா அந்த மாவு லேசா ஃப்ளஃபியா வர்ற அளவுக்கு அரைச்சுக்கணும். இப்ப நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் டைம் விடும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கிறேன். இவ்வளவுதான், மிச்சம் இவ்வளவு தண்ணி இருக்கு. இதை எப்ப அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம எடுத்துக்கிட்டு தண்ணியை ஃபுல்லா சேர்த்து அரைச்சிருக்கேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நான் சேர்த்தேன். அரைச்சதுக்கு அப்புறம் மாவு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கு. டிரா பண்ணோம்னா அப்படியே விழுந்துரும். நம்ம எப்படி போடுறோமோ அது மாதிரி அப்படியே விழுந்துரும். இந்த மாதிரி நம்ம அரைச்சுக்கணும். இப்போ இது கரெக்டா இருக்கா அப்படின்னா, இந்த மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கு, ஆனா கொஞ்சம் வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாவை கையால் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு கையால கம்ஃபர்டபுளா இருக்கும்னா கையால பண்ணிக்கலாம். விஸ்க் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படி பண்ணோம் அப்படின்னா மாவு நல்லா ஃப்ளஃபியா லைட்டா ஆயிடும். ஆரம்பத்துல இந்த மாதிரி பண்ணும்போது மாவு ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லேஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப பாருங்க, டிஃபரன்ஸ் தெரியுதா? இன்னும் கொஞ்ச நேரம் மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லா ஃப்ளஃபியா வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணதுக்கு அப்புறம் மாவோட டிஃபரன்ஸ் பாருங்க, கொஞ்சம் லைட்டா இருக்கு. முன்ன இருந்ததுக்கு இப்ப நல்லா பெட்டரா இருக்கு. எலக்ட்ரிக் ஹேண்ட் பிளெண்டர் வருது இல்லையா, அது வச்சிருந்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் போட்டா போதும், நல்லா ஃப்ளஃபியா வந்துடும். இப்ப பாருங்க, மாவு நல்லா லைட் ஆயாச்சு. மாவோட கலருமே மாறி இருக்கு, நல்லா வெள்ளையா வந்திருக்கு. பாருங்க, ஃப்ளஃபியா இருக்கு பாருங்க. இதே நீங்க மாவு விட்டீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி விழும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் நம்ம இதுல ஒண்ணுமே சேர்க்கல, வெறும் உளுந்த வந்து நம்ம அரைச்சு பீட் பண்ணி எடுத்திருக்கோம். இனிஷியலா வந்து இந்த மாதிரி நம்ம பீட் பண்ணும்போது மாவு வந்து கொஞ்சம் டைட்டா இருக்கு, மாதிரி பீட் பண்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு ஜஸ்ட் கையை வந்து அதுல நனைச்சுக்கோங்க. தண்ணி இதுல விட வேண்டாம், நனைச்சிட்டா போதும். நனைச்சிட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கை ஃப்ரீயா வந்து சுத்தும், உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பீட் பண்ணிக்கணும். எனக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு மூணு நிமிஷம் எடுத்திருக்கு. இப்ப இந்த மாவுல நம்ம எதுவுமே சேர்க்கல, வெறும் உளுந்த ஊற வச்சு அரைச்சு பீட் பண்ணி எடுத்திருக்கோம். பொடியா கட் பண்ணிருக்கிற கருவேப்பிலை, ஒரு இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு கிரேட் பண்ணி சேர்த்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாசனைக்காகவும் நல்ல டைஜஷன் ஆகிறதுக்காகவும் அரை டீஸ்பூன் மிளகு கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து வடைக்கு உப்பு ரொம்ப தாங்காது, நம்ம பார்த்து தான் போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மாவு பாருங்க, நல்ல வெண்ணெய் மாதிரி லைட்டா நம்ம எந்த ஷேப்ல விடுறோமோ அந்த ஷேப்ல அழகா விழுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். நமக்கு பார்த்தாலே தெரியுது இந்த மாவு வந்து நல்லா லைட்டா இருக்கு அப்படின்னு. கடாயில எண்ணெய் வச்சிருக்கேன், எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. வடையை வந்து எண்ணெயில டிராப் பண்றதுக்கு கையை வந்து ஃபர்ஸ்ட் அந்த தண்ணியில கொஞ்சம் நனைச்சுக்கோங்க. அப்பதான் மாவு நமக்கு கையில ஒட்டாம நல்லா வரும். சென்டர்ல எடுக்காம ஓரத்துல இருந்து நமக்கு எந்த சைஸ்ல வடை வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கையை அப்படி குமிச்சிட்டு இந்த மாதிரி மாவை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த கட்டை விரலால இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த கட்டை விரலாலே நம்ம எண்ணெயில இப்படி விட்டுடணும். விட்டோம்னா அழகா வந்து ஷேப்பா வடை எண்ணெயில விழுந்துரும். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி தான். இதை போல மாவை எடுத்துட்டு கட்டை விரலால இந்த மாதிரி ஒரு ஹோல், அவ்வளவுதான். இப்போ இதை நம்ம எண்ணெயில டிராப் பண்ணிடுவோம். எண்ணெய் சூடாயாச்சா அப்படின்னு செக் பண்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமா மாவு எடுத்து டிராப் பண்ணுங்க. இப்படி உடனே எழும்பி வந்ததுன்னா எண்ணெயோட டெம்பரேச்சர் வந்து கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை போல கட்டை விரலால தள்ளி விட்டீங்கன்னா அழகா வந்து எண்ணெயில வடை விழுந்துரும். ஷேப்பாவும் இருக்கும். இதே மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு பண்ணிக்கலாம். அழகா பாருங்க, எண்ணெயில போட்டதுமே இந்த வடையெல்லாம் பொங்கி வர ஆரம்பிச்சாச்சு. பொறுமையா திருப்பி விட்டுக்கலாம். இந்த மேல் பக்கமும் ஃப்ரை ஆகிற அளவுக்கு எண்ணெயில விட்டோம் அப்படின்னா வடையோட ஷேப் வந்து கரெக்டா இருக்காது. ஒரு பக்கம் பிளாட்டாவும் ஒரு பக்கம் நல்லா ஒப்பினா மாதிரியும் வரும். அதனால இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாவு கொஞ்சம் ஈரமா இருக்கும் போதே நம்ம திருப்பி விட்டுடணும். பாருங்க, இப்ப ரெண்டு சைடுமே நல்லா உப்பி வந்து நம்ம ஹோட்டல் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். மீடியம் ஹீட்ல இதை நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயாச்சு. ஒரு பவுல்ல எடுத்துக்கலாம். இவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு பாருங்க. இதே மாதிரி நம்ம தேவையான அளவு பண்ணி எடுத்துப்போம். உளுந்து வடை மிக்சியில அரைச்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்கு பாருங்க. ஷேப்பும் அழகா வந்திருக்கு. மேல ஃபுல்லா நல்லா முருகலாவும் உள்ள நல்லா சாஃப்டாவும் வந்திருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. சவுண்ட் கேக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. நல்ல கிறிஸ்பியா இருக்கு. உள்ள பாத்தீங்க அப்படின்னா பாருங்க எவ்வளோ மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. இந்த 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 டெக்ஸ்டர் பார்த்தாலே நமக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. நல்லா சாஃப்டா வந்திருக்கு. ரொம்ப எண்ணெயும் குடிக்கல, சூப்பரா வந்திருக்கு. உளுந்து வடை மிக்சியில அரைச்சி சூப்பரா நம்ம பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு அப்படிங்கிறதே நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு ஸ்டெப்லயும் எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸும் நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டா டவுட்டே இல்லாம வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு, ஆவணி ஆவட்டம், மற்ற பண்டிகைகளுக்குமே வந்து உளுந்து வடையை அருமையா பண்ணிடலாம். இப்ப நம்ம அந்த உளுந்து வடை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நான் உளுந்து வடையை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டேன். இப்ப நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இல்ல மெத்து மெத்து மெத்துன்னு ரொம்பவே அருமையா இருக்கு. இந்த இஞ்சி மிளகு எல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கு. இஞ்சி மிளகு சேர்த்தோம் அப்படின்னா உளுந்து பிளஸ் நம்ம எண்ணெயில வேற டீப் ஃப்ரை பண்றோம் இல்லையா, அதனால அந்த ஈஸியா டைஜஷன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேர்க்கறது. தேங்காயை கூட நம்ம பல்லு பல்லா கீறி போட்டுக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். உளுந்து வடை எப்பயுமே வந்து லேசா எண்ணெய் குடிக்கணும். அப்பதான் வந்து வாசனையா இருக்கும், டேஸ்டா இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். சுத்தமா எண்ணெய் குடிக்கல அப்படின்னா கல்லு மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிடும்போது தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. ஆனா லேசா எண்ணெய் குடிச்சா தப்பு இல்லை. இன்னைக்கு நான் வந்து சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பதினாலு வடை வந்திருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அதிகமா வேணும்னா அதிகப்படுத்திக்கலாம், இன்னும் கம்மியா வேணும்னா நம்ம கம்மியாவும் போட்டுக்கலாம். இதே பண்டிகை நெய்வேத்தியம் அப்படி இல்லாம நம்ம சாதாரண நாட்கள்ல பண்றோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்து பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம வடையை தட்டி எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்கும். சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு வந்து தண்ணி விடாது அப்படிங்கறனால அது கரெக்டா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட உளுந்து வடைய வரக்கூடிய வரலட்சுமி நோம்புக்கு அம்பாளுக்காகவும் ஆவணி ஆவட்டம் மற்ற ஃபெஸ்டிவலுக்காகவும் நீங்க பண்ணி பாருங்க. உளுந்து வடை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா வரும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.